வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம். உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். இருவகையும் கூடியெழும் புகுவினையே ஆகாமியம். ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம். வாழ்க வளமுடன். கருவமைப்பின் வழியாக வழித்தொடராக 5 தாத்தா அப்பா நாம் வழி வழியாக வந்த அந்த வினைப்பதிவுக்கு பெயர் சஞ்சிதம் என்று கூறப்படுகிறது. உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். உருவெடுத்த பின் 3 வயது தொடக்கம் இந்த நிமிடம் வரை நாம் ஏற்றுக்கொண்ட தீய வினைப்பதிவு நல்வினைப்பதிவு அனைத்தும் பிராரப்தம் என்பதாக வருகிறது. இந்த இருவகையும் கூடி புகுவினையே ஆகாமியம். சஞ்சித கர்மமாக நமக்கு வரும் தீவினைப்பதிவு நல்வினைப்பதிவு அனைத்தும் மூதாதையருடைய ஒரு அறிவு நமக்கு செயல்பாட்டில் உள்ளதாகவும், இந்த பிறவி எடுத்த பின் 3 வயது தொடக்கம் இதுவரையில் நாம் பெற்ற தீயவினை நல்வினை பதிவு என்று சொல்லும்போது பிராரப்தம். இந்த பிறவியில் எடுத்த அறிவு, இந்த இரண்டு அறிவும் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம் என்று குரு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த அறிவாட்சி தரத்துக்கு உகந்த மாதிரி நமக்கு இந்த ஆன்மா ஏற்கக்கூடிய பதிவுகள் ஆகாமிய பதிவு என்று சொல்லப்படுகிறது. இவை அனைத்துமே ஒரு வினையும் வீண் போகா, எந்த பதிவும் வீணாக போகாது, உள்ளிருந்து பின் விளைவா.
விளைவை தந்துத்தான் வெளியேறக்கூடியதாக இருக்கிறது. அதை நாம் சந்தித்துத்தான் தீர வேண்டும் என்பதாக வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்த நிலம் மீது வீழ்ந்த பின்னே என்னை மறந்தேன், என் வினை மறந்தேன், உனை மறந்தேன், இறைவா என்னுள் இருந்து என்னை மீட்டு என்று குருவினுடைய ஒரு கவியை நாம் சிந்தித்து பார்க்கலாம். வினைப்பதிவு கழித்து தூய்மை அடைந்து தூய்மையான இறைவனுடன் இணைப்பு பெறுவதற்காகத்தான் இப்பிறவித் தொடர் நமக்கு வந்திருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதாக குரு கூறியிருக்கும் இச்சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இக்கவி தந்த குருநிலைக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.